அடுத்து வருவது நம் பள்ளியின் அழகு அரும்புகளான மழலை வகுப்பினரின் துள்ளலான நடனம். மரபும் புதுமையும் கலந்த ஆட்டத்தை வழங்க வருபவர்கள் இன்பா துரைசுவாமி, அரிணன் கார்த்திக், சித்தாந்த் ஸ்ரீராம், இளன் குசேலன், மின்னொலி ஸ்ரவன், சாய் பிருத்வி ரமேஷ், அஸ்வத் ரமேஷ், தேவேஷ் கணேஷ், ஜெசிகா ராஜ்குமார், சாத்விக் மாரிமுத்து, தமிழ் கமலக்கண்ணன் கணேஷ், சூர்யா சண்முகம், ரோஷினி ராகவேந்திரன், அவ்வியன் பிரபு, தருண் கார்த்திக், ஸ்ரீமயி ராஜா, ரித்தேஷ் ரக்ஷன், மைத்ரி சாய், காவியா வைரவன், வன்ஷிகா குழந்தை வேலு.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே, ஆடி வரோம் கரக வச்சு உன்னை வணங்கியே.
தாயே பாடி வரோம் களிப்புடனே உன்னை வணங்கியே.
தாயவளே தமிழ் மண்ணே, தூயவளே தமிழ் மொழியே.
காக்காயிலா சீமாயில காட்டரு கையில, காக்காயிலா சீமாயில காட்டரு கையில, கண்ணூரங்கும் வேளையில கண்ட கண்ட கனவு ஒண்ணு. மயிலாட்டம் ஆடணும்னு மைக்கேல் ஜாக்சன் வந்திருக்க, மயிலாட்டம் ஆடணும்னு மைக்கேல் ஜாக்சன் வந்திருக்க, ஆட்டம் பார்க்க ஆளில்லன்னு அடுத்த வண்டி புடிச்சாருங்க.
நாட்டிய மேடையை அலங்கரிக்க வந்துவிட்டது காக்கரட்டான் பாடல். இது வெறும் பாடல் அல்ல. நம் நாட்டுப்புற இசையின் அழகையும் நவீன இசையின் துடிப்பையும் இணைத்து கிராமிய வாழ்வின் இனிமையும் நகர வாழ்வின் நவீனத்தையும் ஒரு சேர காட்டும் அற்புத காவியம். இப்பாடல் உங்களை ஒரு புதுமையான இசை பயணத்திற்கு அழைத்து செல்லும். பாரம்பரிய கூத்து, கும்மி ஆட்டம், முளைப்பாரி ஊர்வலம் போன்ற கொண்டாட்டத்தையும் மண்மனம் மாறாத இசையையும் துள்ளலான நடன அசைவுகளையும் கொண்டு காக்கரட்டான் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். வாருங்கள், இந்த பாடலின் இசைக்கு நம் உடலும் உள்ளமும் ஒன்று சேர ஆடி மகிழ்வோமா?
காக்கரட்டா பூத்திருச்சே, கண் திறந்தே சூரியன்தான் பார்த்திருச்சே. காட்டு தட்டா கூட்டு வச்சே, சேவலெல்லாம் கூவுதம்மா கூத்தடிச்சே. ஆடி வரும் தேரழகா ஆசமனோ தந்தனத்தம் போட்டுருச்சே. கூடி வரும் ஒரு சனம் நெஞ்சிலதான் மாவிளக்க ஏத்திருச்சே. ஜோரா காக்கரட்டா பூத்திருச்சே, கண் திறந்தே சூரியன் தான் பார்த்திருச்சே.
நீரோடும் வாய்க்காலில் தூண்டில் போட்டு ஓயாமல் கேட்பேனே மீனின் பாட்டு.
ஆவாரம் பூ பேசும் வார்த்தை கேட்டு ஆட்டோடும் மாட்டோடும் வைப்பேன் கூட்டு. பனந்தாம் தென்னாரம் ரயிலோட்டம் காகம் அதை பார்த்தேன் என்றால் போதாதோ? வயக்காட்டில் வீசும் ஒரு தாயின் வாசம் அதற்கீடாய் எங்கே வேறேதோ? பூங்குருவியே உன் முதுகிலே வானெழுதுதோ அழகிய கவிதையே. ஊர் முழுதுமே பேரழகிலே யார் தடுப்பதோ தொலைகிற மனதை.
வெள்ளந்தி சொல்லம்மா வெக்கந்தா என்னம்மா, காக்கரட்டா பூத்திருச்சே, கண் திறந்தே சூரியன் தான் பார்த்திருச்சே, காட்டு தட்டா கூட்டு வச்சே, சேவலெல்லாம் கூவுதம்மா கூத்தடிச்சே. தந்தானானே நன்னானே தந்தானானே தந்தானானே நன்னானே தந்தானானே தந்தானானே நன்னானே தந்தானானே தந்தானானே நன்னானே தந்தானானே.
மேடையை அதிர வைக்க தயாராகுங்கள். இதோ வருகிறது ஓஹோய் பாடல். இப்பாடல் நம் செவிக்கு இனிமை சேர்க்கும் நாட்டுப்புற இசையின் செழுமையையும் உடலை துள்ள வைக்கும் நவீன இசையின் புதுமையையும் ஒருங்கே கலந்து நம்மை ஆனந்த பெருவெள்ளத்தில் ஆழ்த்தும். ஒருபுறம் மண்மணம் கமழும் கிராமிய மெட்டும் மறுபுறம் துள்ளலான மேற்கத்திய இசை தாளமும் இணையும் போது கால்கள் தானாகவே ஆடத் தொடங்கிவிடும். இந்த இளவேனிற்காலத்திற்கு ஏற்ற ஒரு புத்துணர்ச்சி பாடல் இது. வாருங்கள், ஓஹோ என ஆடி மகிழ்வோம்.
ரபபா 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 பா. சர கண்ட கொரவ சலக்காச்சி போ மலைய கொண்டா உழுவ மாட்டிக்கிச்சு போ. நத்த மொசலு மெய்யிற காட்டு ஒத்துமையா நீ இருக்க, முட்டு மேகம் போகிற போக்கில் தட்டுந்தாலும் நீ நடக்க. நத்த மொசலு மெய்யிற காட்டு ஒத்துமையா நீ இருக்க, முட்டு மேகம் போகிற போக்கில் தட்டுந்தாலும் நீ நடக்க. எட்டூரு மேலும் வச்சாடுவோம், காட்டோட நாளும் கொண்டாடுவோம், நாடோடி காடோடி வாடாடி ஓடோடி ஓ சர கண்ட கொரவ ஜலக்காச்சி போ மலைய கொண்டா உழுவ மாட்டிக்கிச்சு போ. சர கண்ட கொரவ ஜலக்காச்சி போ மலைய கொண்டா உழுவ.
மாட்டிக்கிச்சு ஓய் ஓய். ஓல ஓல குடிசையோரம் போடு வேலி சொல்லும் சேதி
தனனே தனநானே.
ஓல ஓல குடிசையோரம் வேலி போடும் கண்ணாத்தா போடு வேலி சொல்லும் சேதி என்னன்னு தான் சொல்லாதா. ஏலேலோ எம்மாலேலோ போடேண்டி ஒரு கும்மாலேலோ ஏலேலோ எம்மாலேலோ போடேண்டி ஒரு கும்மாலேலோ.
நாடோடி காடோடி வாடானி ஓடோடி ஓ ஓ
நாடோடி காடோடி வாடானி ஓடோடி ஓ ஓ.
நத்த மொசலு மேயிற காட்டில் ஒத்துமையா நாங்க இருக்கோம். முட்டும் மேகம் போகிற போக்கில் தட்டும் தாளம் கூத்தடிப்போம்.
எட்டூரு மேலும் வச்சாடுவோம் கட்டோட நாளும் கொண்டாடுவோம். நாடோடி காடோடி வாடானி ஓடோடி ஓ ஓ. சல கண்ட கொரவ செல்ல காட்சி ஓ ஓ. மலைய கொண்டா உழுவ மாட்டிக்கிச்சு ஓ ஓ. சல கண்ட கொரவ செல்ல காட்சி ஓ ஓ. மலைய கொண்டா உழுவ மாட்டிக்கிச்சு ஓ ஓ.
நம்ம மழலை மாணவர்கள்லாம் மேடையில் நின்னாலே அதிரும், ஆடுனா கேட்கணுமா? அவங்களுக்கு இன்னும் ஒரு பலமான கைத்தட்டல் கொடுத்து ஊக்குவிங்க. இந்த மாணவர்களை இவ்வளோ அழகாக தயார்படுத்திய ஆசிரியர்கள் திருமிகு சௌமியா, நித்யா, ராஜலக்ஷ்மி, சரண்யா, அவங்களுக்கும் உங்கள் கைத்தட்டல் கொடுங்க.